தாயெனும் செல்வங்கள் தாலாட்டும் தீபம் வைரங்கள் போலே ஒளிவிடட்டும். தாயெனும் செல்வங்கள் தாலாட்டும் தீபம் வைரங்கள் போலே ஒளிவிடட்டும். சந்தோஷம் கொண்டாடும் உள்ளங்களில் பொன்னான எண்ணங்கள் உருவாகட்டும். எல்லோரும் வாழும் நிலை வரட்டும். தாயெனும் செல்வங்கள் தாலாட்டும் தீபம் வைரங்கள் போலே ஒளிவிடட்டும். நல்லோரை வரவேற்கும் இல்லம் உண்டு, நாள்தோறும் பரிமாற அன்னம் உண்டு. நல்லோரை வரவேற்கும் இல்லம் உண்டு, நாள்தோறும் பரிமாற அன்னம் உண்டு. எப்போதும் ஒளி வீசும் கண்கள் உண்டு, இல்லை என்றெண்ணாத உள்ளம் உண்டு. தாயெனும் செல்வங்கள் தாலாட்டும் தீபம் வைரங்கள் போலே ஒளிவிடட்டும். பாவங்கள் இலை என்று நீராடுங்கள், பண்பாடும் புகழென்று மலர் சூடுங்கள். சமுதாயம் வாழென்று இசை பாடுங்கள், எதிர்காலம் உண்டென்று நடமாடுங்கள். தாயெனும் செல்வங்கள் தாலாட்டும் தீபம் வைரங்கள் போலே ஒளிவிடட்டும். எங்கெங்கு பிறந்தாலும் ஒன்றாகலாம், இல்லாத சொந்தங்கள் உருவாகலாம். தாயாக மகனாக உறவாடலாம், தந்தைகள் தங்கைகள் துணையாகலாம். சந்தோஷம் கொண்டாடும் உள்ளங்களில் பொன்னான எண்ணங்கள் உருவாகட்டும். எல்லோரும் வாழும் நிலை வரட்டும். தாயெனும் செல்வங்கள் தாலாட்டும் தீபம் வைரங்கள் போலே ஒளிவிடட்டும்.
நன்றி மேடம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நன்றி.
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றேன். என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லையடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களெல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி. இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன். வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பேன். வருட வரும் பூங்காற்று எல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பேன். என் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன். உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன். என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. நான் அடைக்கலம் தந்தேன் என் அழகை, நீ எறிவாயே வெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவள் இருந்தாள் என் அருகே. நான் அடைக்கலம் கொண்டேன் அவள் அழகை, நீ எறிவாயே வெண்ணிலவே. அந்த ஒரு நாள் ஆனந்த திருநாள், இன்று நினைத்தால் என்னென்ன சுகமோ. அந்த ஒரு நாள் ஆனந்த திருநாள், இன்று நினைத்தால் என்னென்ன சுகமோ. பாதி விழிகள் மூடி கிடந்தேன், பாதி விழிகள் மூடி கிடந்தேன், பாவை மேனியிலே நீ பார்த்தாயே வெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவள் இருந்தாள் என் அருகே. நான் அடைக்கலம் கொண்டேன் அவள் அழகை, நீ எறிவாயே வெண்ணிலவே. ஆடும் கனியை ஆடாமல் எடுத்தான், வாடும் மலரை வாடாமல் தொடுத்தான். ஆடும் கனியை ஆடாமல் எடுத்தான், வாடும் மலரை வாடாமல் தொடுத்தான். சூடி கொடுத்தான் பாடி முடித்தான், சூடி கொடுத்தான் பாடி முடித்தான், பாவை மேனியிலே நீ பார்த்தாயே வெண்ணிலவே. வானும் நதியும் மாறாமல் இருந்தால் நானும் அவளும் நீங்காமல் இருப்போம். சேர்ந்து சிரிப்போம் சேர்ந்து நடப்போம், சேர்ந்து சிரிப்போம் சேர்ந்து நடப்போம், காதல் மேடையிலே நீ சாட்சியடி வெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. நான் அடைக்கலம் கொண்டேன் அவள் அழகை நீ அறிவாயே பெண்ணிலவே. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ, மனதோடு ஊஞ்சலாடுதோ, தினம் உறங்காமல் வாடுதே, சுகம் உறவாட தேடுதே. ஓ நெஞ்சமே ஓராயிரம் சுகம் இது. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ, மனதோடு ஊஞ்சலாடுதோ. மாலை நேர காற்றில் மகிழ்ந்தாடும் தென்னங்கீற்றே, மாலை சூடினாலும் எனையாளும் தெய்வம் நீயே. காதல் தேவி எங்கே, தேடும் நெஞ்சமங்கே, தேரில் போகும் தேவதை நேரில் வந்த நேரமே, என் உள்ளம் இன்று வானில் போகுதே. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ, மனதோடு ஊஞ்சலாடுதோ. ஏதோ நூறு ஜென்மம் ஒன்று சேர்ந்து வந்த சொந்தம், வாழும் காலம் யாவும் துணையாக வேண்டும் என்றும், காலம் தந்த பந்தம் காதல் என்னும் கீதம் ஜீவனாக கேட்குதே, சேர்ந்து இன்பம் கூட்டுதே, வராத காலம் வந்து சேர்ந்ததே. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ, மனதோடு ஊஞ்சலாடுதோ, தினம் உறங்காமல் வாடுதே, சுகம் உறவாட தேடுதே. ஓ நெஞ்சமே ஓராயிரம் சுகம் இது. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ, மனதோடு ஊஞ்சலாடுதோ.
நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் காற்று பூமி இவை சாட்சியானதே. நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான், வாழ்வோம் வா கண்ணே. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். கீதை போல காதல் மிக புனிதமானது, கோதை நெஞ்சில் ஆடும் இந்த சிலுவை போன்றது. வாழ்விலும் தாழ்விலும் விலகிடாத நேசம், வாலிபம் தென்றலாய் என்றும் இங்கு வீசும். ஏன் மயக்கம் ஏன் தயக்கம், கண்ணாவா எங்கே நிலவு தூங்கும் நேரம், நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபறையனவோதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரு மடி பேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாடு திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பபுரிக்கு திரிகடகை எனவோத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை கொட்புற்றள நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே.